சப்ஸ்கிரைப் பண்ணுங்க என் அன்பான நண்பர்களே. ஒரு சிறிய கிராமம் கருங்காடு. அந்த கிராமத்தில் ஒரு விசேஷமான விதி உண்டு. சூரியன் மறைந்ததும் யாரும் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது. குழந்தைகள் அழக்கூடாது. நாய்கள் குரைக்கக்கூடாது. விளக்குகள் அனைத்தும் அணைக்கப்பட வேண்டும். ஏன்? இருள் விழும் நேரத்தில் அவன் நடமாடுவான் என்றது பெரியவர்கள் சொல்லுவாங்க. அந்த கிராமத்துக்கு ஒரு நாள் கார்த்திக் என்ற இளைஞன் வந்து சேர்ந்தான். அவன் ஒரு ரிசர்ச் ஜேர்னலிஸ்ட். மந்திரம், பேய், டெவில் இதெல்லாம் அவன் கண்கள் வெறும் நம்பிக்கை கதைகள். இந்த மாதிரி கதைகளுக்கு பின்னாடி ஏதாவது உண்மை இருந்தா அதை வெளிய உலகுக்கு கொண்டு வரணும் என்பதே அவன் எண்ணம். முதல் நாளே கிராமத்து மூதாட்டி ஒருத்தி சொன்னாள், மகனே, மாலை ஆறு மணிக்கு மேலே வெளியே போகாதே. அந்த நேரம் இருள் அவனுடையது. கார்த்திக் சிரித்தான். டெவலன்னா இப்போ இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து பாட்டி அப்படின்னு சொல்லியும் விட்டான். மாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் பிஎம். கிராமம் முழுக்க அமைதி. பறவைகள் கூட பறக்காமல் மரங்களில் ஒட்டி கொண்டது போல. ஆறு மணி இரவு. ஒரே நிமிடத்தில் எல்லா வீட்டு கதவுகளும் மூடப்பட்டது. கார்த்திக் மட்டும் கேமராவுடன் வெளியே. அந்த நேரத்தில் காற்றே உஸ்படாமல் நின்றது. டக் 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 மண் வழியாக நடந்து வருவது போல சத்தம். கார்த்திக் திரும்பி பார்த்தான். யாரும் இல்லை. அப்போதுதான் கேட்டது மெல்லிய சிரிப்பு. ஒரு குழந்தை சிரிப்பு மாதிரி, ஆனால் ரொம்ப கோல்டு. காட்டுப் பாதையில் ஒரு நீளமான கருப்பு உருவம். முகம் தெளிவில்லை. கண்கள் இரண்டுமே சிவப்பாக மின்னியது. அவன் நடக்கவில்லை, மிதந்தது. கார்த்திக்கின் கையில் இருந்த கேமரா தானாகவே ஆஃப் ஆகிவிட்டது. கார்த்திக் ஓட முயன்றான். ஆனால் கால்கள் அசையவில்லை. அந்த உருவம் பேச ஆரம்பிச்சது. எத்தனை பேர் இதே மாதிரி வந்திருக்காங்க தெரியுமா? உண்மையை காட்டணும்னு. அந்த குரல் ஒரே நேரத்துல ஆயிரம் பேர் பேசுற மாதிரி. அந்த டெவில் சொன்ன உண்மை, பல வருடங்களுக்கு முன் இந்த கிராமத்தில் இருபது குழந்தைகள் ஒரே இரவில் காணாமல் போனார்கள். அவர்களை எங்கேயும் தேடி கண்டுபிடிக்க முடியல. உண்மை என்ன தெரியுமா? கிராம மக்கள் தம்செல்வ்ஸ் ஒரு பயங்கர கருப்பு சடங்கு செய்தாங்க. அந்த சடங்குல டெவிலை அழைக்க பல உயிர்களை பலியிட்டார்கள். ஆனா டெவில் சொன்னது, என்னை பயன்படுத்த நினைச்சீங்க, ஆனா என்னை கட்டுப்படுத்த முடியல. அந்த நாள் முதல் ஒவ்வொரு சூரிய மறையும் நேரமும் அவன் வருகிறான். கிராம மக்களின் பாவத்தை நினைவுபடுத்த டெவில் கார்த்திக்கிடம் நெருங்கி சொன்னது, நீ வேற யாரும் இல்ல, அந்த சடங்கில் பலியாகிய ஒரு குழந்தையின் மறுபிறவி. கார்த்திக்கின் நினைவுகள் திடீரென வெடித்தது. தீ, அழுகும் குழந்தைகள், இரத்தம். அவன் அலறினான். அடுத்த நாள் காலை கருங்காடு.